வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. ஆனந்தியும் அன்பும் காதலில் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், மீண்டும் கம்பெனிக்கு வேலைக்கு வந்து விட்டார்கள் என்று இப்போதுதான் ரசிகர்கள் நிம்மதி பெறும் மூச்சு விட்டார்கள். ஆனால் அதற்குள் அவர்களுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. ஒரு பக்கம் ஆனந்தியின் வீட்டில் குடுகுடுப்புக்காரர் சொல்லிய செய்தி அவளுடைய அப்பாவை நிலை கொள்ள முடியாமல் செய்துவிட்டது. தொடர்ந்து ஜோசியரன் 48 நாளுக்குள் வீட்டில் நல்ல காரியம் நடக்க வேண்டும், இல்லை என்றால் ஏதாவது பெரிய அவமானம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லிவிட்டார். இதனால பரிகாரம் செய்வதற்காக ஆனந்தியின் அப்பா அவளை தேடி சென்னைக்கு வருகிறார். ஆனந்தி அன்பு வீட்டில் இருப்பது தெரியாதால் நேரடியாக ஹாஸ்டலுக்கு போகிறார். அங்கு ரெஜினா மற்றும் காயத்ரியை பார்த்துவிட்டு ஆனந்தி எங்கே என கேட்பது போல் காட்டப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அங்கே வந்து மித்ரா வார்டனிடம் அவர்கிட்ட சொல்லுங்க, ஆனந்தியை நீங்க ஹாஸ்டலை விட்டு அனுப்பி விட்டீங்க என்று சொல்லுங்க. போதாத குறைக்கு மகேசன் அம்மா அன்புவின் அம்மாவை பார்த்து ஆனந்தி அவங்க வீட்டில் தங்கியிருப்பதை பற்றி போட்டு கொடுத்து விடுகிறார். உடனே அன்புவின் அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்து விடுகிறது. நேரடியாக வீட்டுக்கு வருகிறார். இன்று வெளியாகி இருக்கும் ப்ரமோவில் ஆனந்தியின் துணிப்பையை அன்புவின் ரூமில் கண்டுபிடிப்பது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அன்புவின் அம்மா தன்னை தேடுவதை தெரிந்து ஆனந்தி மொட்டை மாடியில் உள்ள தண்ணி டேங்கில் ஒளிந்து கொள்கிறாள். உடனே அன்புவின் அம்மா யாழினியிடம் அந்த தண்ணி டேங்கில் ஒளிந்திருக்கிறாரா என்று பார் என்று சொல்கிறார். யாழினியும் தண்ணி டேங்கை திறந்து ஆனந்தி உள்ளே இருப்பதை பார்க்கிறாள். அம்மாவுக்காக பயந்து இல்லை அவங்க இல்லை என்று சொல்கிறாள். அதையும் நம்பாமல் அன்புவின் அம்மா மோட்டர் போட்டுவிட்டு அந்த தண்ணி டேங்கை மூடு என்று சொல்கிறார். அம்மாவுக்கு பயந்து யாழினியும் அதை செய்கிறாள். ஒரு பக்கம் ஆனந்தியின் அப்பா ஹாஸ்டல் வாசல்ல, இன்னொரு பக்கம் ஆனந்தி தண்ணி டேங்கில் என இருக்கும்போது அன்பு விரைந்து வீட்டுக்கு வருவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அன்பு தன்னுடைய அம்மாவுக்கு தெரியாமல் ஆனந்தியை காப்பாற்றி ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போகிறானா, இல்லை அவனுடைய அம்மா இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு மீண்டும் ஆனந்தியை காயப்படுத்த போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.